வணக்கம், நான் உங்கள் மோகனா. எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை மலர் செய்திகள். இந்த பாருங்க. கிராமங்கள் முன்னேற கழக தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகி சசிகலா தனசேகரன் அவர்கள் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி வரலட்சுமி மதுசூதனன் அவர்கள் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இந்த பாருங்க, படத்தில் காணலாம். இதில் ஒரு ஒரு பத்து செய்திக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு படித்து சொல்கிறேன், எல்லாம் பார்த்துக்கங்க. கிராமங்கள் முன்னேற கழக தொண்டு நிறுவன நிர்வாகி சசிகலா தனசேகரன் அவர்கள் இல்ல திருமண விழா செல்வம் எம்பி வரலட்சுமி அவர்கள் மதுசூதனன் எம்எல்ஏ நேரில் அவர் வாழ்த்து. கூடுவாஞ்சேரி செப்டம்பர் எட்டு காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீராப்பாக்கம் ஊராட்சி மன்ற நாலாவது வார்டு உறுப்பினரும் கிராமங்கள் முன்னேற்ற கழக என் என்ற தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகியுமான சசிகலா தனசேகரன் இல்ல திருமண விழா மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சி கூடுவாஞ்சேரியில் நடைபெற்றது. திமுக மாவட்ட துணை செயலாளரும் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினருமான வரலட்சுமி மதுசூதனன் தலைமையில் நடைபெற்ற விழாவுக்கு முன்னாள் எம்எல்ஏ மூர்த்தி அவர்களும் செங்கல்பட்டு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மதுசூதனன் அவர்களும் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் எம் டி லோகநாதன் அவர்களும் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம் அவர்களும் மத்திய ஒன்றிய செயலாளர் கே பி ராஜன் அவர்களும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் அவர்களும் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர மன்ற தலைவர் M K D Karthik Dandapani அவர்களும் துணைத் தலைவர் வக்கீல் ஜி கே லோகநாதன் அவர்களும் மறைமலை நகர் மன்ற தலைவர் ஜே சண்முகவரம் அவர்களும் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவுக்கு வந்த அனைவரையும் சசிகலா தனசேகரன் அவர்கள் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் தொகுதி எம் பி செல்வம் அவர்கள், வரலட்சுமி மதுசூதனன் அவர்கள், எம் எல் ஏ ஆகியோர் பங்கேற்று மணமக்கள் பிரகாஷ் ஷாலினி ஆகியோரது திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார். இதில் ஒன்றிய பொறுப்பு குழு உறுப்பினர்கள் கே வி எஸ் ரங்கநாதன் அவர்கள், ஓட்டேரி குணா அவர்கள், மாவே பொன்னுசாமி அவர்கள், ஸ்ரீகாந்த் அவர்கள், கருணாகரன் ஆ கருணாகரன் அவர்கள், இ பத்மநாபன் அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் மோகனா அவர்கள், கண்ணன் அவர்கள், ஜே கே தினேஷ் அவர்கள், நேதாஜி அவர்கள், மலை பி எஸ் ராஜா அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆதனூர் தமிழமுதன், மாடம்பாக்கம் தீபக்ராஜ், மண்ணிவாக்கம் கஜலட்சுமி அவர்கள், சண்முகம் காரணை புதுச்சேரி அவர்கள், ஆமாம் புதுச்சேரிங்க, புதுச்சேரி பகவதி ராஜன் அவர்கள், ஊரப்பாக்கம் பவானி கார்த்திக் அவர்கள், நெடுங்குன்றம் வனிதா அவர்கள், ஸ்ரீனிவாசன் பெரும்பாட்டு நல்லூர் பகவதிராஜன் அவர்கள், காயம் காயராம்பேடு ஜெயகாந்தி, புஷ்பராஜ், ஊனை மஞ்சேரி அவர்கள், சுமதி லோகநாதன், விஜயலட்சுமி, சூர்யா, சுமதி லோகநாதன், ரேவ ரேகா கார்த்திக், ஏ ஜே கே பாலாஜி, வினோதினி, ஞானசேகர், தனசேகர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஹரிகிருஷ்ணன், சமி சபியா பர்வீன், முஸ்தபா, துணைத் தலைவர் இந்திரா தனபால் உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். முடிவில் செங்கல்பட்டு மாவட்ட பத்திரிகையாளர்கள் நலச்சங்க மாவட்ட தலைவர் தனசேகரன் அவர்கள் நன்றி கூறினார். அடுத்தது பாருங்க, டிஜிபி அலுவலகம் அருகே மோதல், கைதான ஏர்போர்ட் மூர்த்திக்கு திடீர் மயக்கம், ஆஸ்பத்திரியில் அனுமதி, விடுதலை சிறுத்தைகள் மீதும் நடவடிக்கை பாய்கிறது. சென்னை எட்டு சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள டிஜிபி அலுவலகம் அருகில் வைத்து நேற்று முன்தினம் புரட்சி தமிழகம் கட்சி தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சிவா ஆமா கட்சியை விரட்டி விரட்டி தாக்குதல் நடத்தினார்கள். ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் தாக்கி அவரது சட்டையை கிழித்தினார்கள். சிலர் விரட்டி விரட்டி தாக்குதல் நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி தான் வைத்திருந்த சிறிய கத்தியால் விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் மீது எதிர் தாக்குதலில் ஈடுபட்டார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சிலருக்கு காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் ஏர்போர்ட் மூர்த்தி சார்பிலும் புகார் அளிக்கப்பட்டது. இதன் பேரில் மெரினா போலீசார் தனித்தனியாக இரண்டு வழக்குகளை பதிவு செய்தனர். இந்த நிலையில் ஏர்போர்ட் மூர்த்தியை அடையாறில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நேற்று நள்ளிரவில் போலீசார் கைது செய்தனர். போலீசார் தன்னை அழைத்துச் சென்றபோது ஏர்போர்ட் மூர்த்தி அளித்த பேட்டியில், திராவிட மாடல் ஆட்சியில் கைது செய்திருக்கிறார்கள், சிறைக்கு செல்ல வேண்டியது தான் என்று கூறிவிட்டு சென்றார். இந்த நிலையில் போலீசார் விசாரணையின் போது ஏர்போர்ட் மூர்த்திக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து ராயப்பேட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு போலீசார் அவரை அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் மயக்கத்திற்கு மாத்திரை கொடுத்ததாக தெரிகிறது. அதனை சாப்பிட்ட பிறகும் ஏர்போர்ட் மூர்த்திக்கு மய ஏற்பட்ட மயக்கம் தெளியவில்லை. தொடர்ந்து ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அவரை டாக்டர்கள் மீண்டும் பரிசோதித்தனர். இருப்பினும் உடல்நிலை சீராகாத நிலையில் ஏர்போர்ட் மூர்த்தி ஸ்டான்லி அரசு மாத்துவதி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சிகிச்சை முடிவில் ஏர்போர்ட் மூர்த்தியின் உடல் நிலை சீரான பிறகு அவரை சிறையில் அடைப்பதற்கு போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதனிடையே விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க போலீசார் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஐந்து பேர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களையும் கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிபி அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த மோதல் சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஏற்படுத்தி ஆமா அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். டிஜிபி அலுவலகத்துக்கு புகார் அளிக்க சென்ற போது தான் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதால் அதுபோன்ற புகார்கள் அளிக்கப்பவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டு இருப்பதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது.
அடுத்த நியூஸ் பாருங்க. ஜெட் வேகத்தில் உயர்ந்த தங்க விலை இன்று இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்தது. பவுன் ரூபாய் எண்பதாயிரத்துக்கு கீழ் வந்தது. ஆமாம், மகளிர்கள், பெண்கள், ஆன ஆமாம், எல்லாரும் போய் ஏதாவது மஞ்சள் நீராட்டு விழா, கல்யாணத்துக்கு, சீமந்தத்துக்கு, தாலி பிரித்து கோக்கிறதுக்கெலாம் நகைங்க நிறைய வாங்குவாங்க. ஆமாம், இன்னைக்கு வந்து எண்பது ஆயிரத்துக்கு கீழ் வந்திருக்கான். பார்க்கலாம். சென்னை செப்டம்பர் எட்டு. தங்கத்தின் விலை கற்பனைக்கு எட்டாத வகையில் கடுமையாக உயர்ந்து நேற்று முன்தினம் கிராம் பத்தாயிரத்தி ஐந்துக்கும் பவுன் எண்பது எண்பதாயிரத்தி அதாவது நாற்பதுக்கு விற்பனையானது. தங்கம் வரலாற்றில் முதல் முறையாக தங்கம் விலை பவுன் எண்பதாயிரத்தை கடந்து புதிய உச்சத்தை தொட்டது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தங்கம் விலையில் மாற்றம் இல்லாமல் அதே விலைக்கு விற்கப்பட்டது. இந்த நிலையில் வாரத்தில் முதல் நாளான இன்று தங்கத்தின் விலை சற்று குறைந்து உள்ளது. கிராம் முப்பத்தி அஞ்சு ரூபாய் குறைந்து தொள்ளாயிரத்தி தொ ஆமாம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கும் பவுன் இரநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கும் விற்பனை ஆகிறது. ஜெட் வேகத்தில் ஆமாம் வேகத்தில் உயர்ந்து வந்த தங்கம் விலை இன்று குறைந்துள்ளதால் பவுன் ரூபாய் எண்பதாயிரத்துக்கு கீழ் வந்துள்ளது. வெள்ளி விலை கிராம் ஒரு ரூபாய் குறைந்து நூற்றி முப்பத்தி ஏழுக்கும் கிலோ ரூபாய் ஆயிரம் குறைந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழு ஆயிரத்துக்கும் விற்பனை ஆகிறது. ஊத்துக்கோட்டை அருகே மேம்பாலத்தில் இருந்து விழுந்து டிரைவர் பலி. ஊத்துக்கோட்டை செப்டம்பர் எட்டு. ஊத்துக்கோட்டை அருகே உள்ள கலவை ஆமா கலவை காலனியை சேர்ந்தவர் மாரிமுத்து, வயது ஐம்பத்தி நாலு, லாரி டிரைவர். நேற்று இரவு மாரிமுத்து வேலை முடிந்து கச்சூர் பகுதியில் இருந்து கலவையை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது கலவை கிராம எல்லையில் உள்ள பாலத்தில் அமர்ந்தார். இதில் நிலை தடுமாறிய அவர் பள்ளத்தில் இருந்து தவறி கீழே விழுந்தார். தலையில் பலத்த காயம் அடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு கச்சூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஊத்துக்கோட்டை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி பரிமாரிமுத்து பரிதாபமாக இறந்தார். இதுகுறித்து பெண்ணாநல்லூர்பேட்டை சப் இன்ஸ்பெக்டர் வேலு வழக்கு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். மாரிமுத்துவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு ஆஸ்பத்திரியில் வைக்கப்பட்டு உள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட் பண்டல்கள். கும்மிடிப்பூண்டி அருகே சென்னை ஆம்னி பஸ்ஸில் கடத்தி வந்த பத்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் சிகரெட்டுகள் பறிமுதல். இரண்டு பேரிடம் விசாரணை. இதை பாருங்க, அடுத்த நியூஸ் தாங்க. இதை பாருங்க. கும்மிடிப்பூண்டி அருகே கும்மிடிப்பூண்டி அடுத்த எலாவூரில் நவீன ஒருங்கிணைந்த சோதனை சாவடி உள்ளது. இங்கு போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்ட போது ஹைதராபாத்திலிருந்து சென்னை நோக்கி வந்த தனியார் ஆம்னி பஸ்ஸை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் இரண்டு பெரிய சூட்கேசுகளில் அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சிகரெட் பாக்கெட்டுகள் கடத்தி வந்திருப்பது தெரிய வந்தது. இதன் மதிப்பு சுமார் ரூபாய் பத்து லட்சம் ஆகும். இந்த சிகரெட்டுகளுக்கு உரிய ஆவணங்கள் இல்லை. இவை துபாயிலிருந்து நேரடியாக கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகள் என்பது உறுதியானது.
இது சென்னையில் விற்பனை செய்வதற்காக ஆந்திர வழியாக சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது தெரிந்தது. இதையடுத்து சிகரெட் கடத்தலில் ஈடுபட்ட திருத்தணியை சேர்ந்த நாகபூஷணம், ஆந்திர மாநிலம் கடப்பாவை சேர்ந்த உமா ஆகிய இரண்டு பேரையும் பிடித்தனர். இதுகுறித்து சென்னை எழும்பூரில் உள்ள வணிக வரித்துறை அதிகாரிகளுக்கு ஆரம்பாக்கம் போலீசார் தகவல் தெரிவித்தனர். அதிகாரிகள் விரைந்து வந்து சிகரெட் பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து பிடிப்பட்ட இரண்டு பேரிடம் இதன் பின்னணியில் உள்ளவர்கள் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். அடுத்தது பாருங்க, பூட்டி கிடக்கும் கழிவறை கட்டிடம். பெரியபாளையம் அருகே ஆரணி பஸ் நிலையத்தில் எப்போதும் பூட்டி கிடக்கும் கழிவறை, பயணிகள் தவிப்பு. காட்டுறாங்க பாருங்க. பெரியபாளையம் அருகே உள்ள ஆரணி பேரூராட்சி நூற்றாண்டுகளை கடந்த பேரூட்சியா பேரூராட்சியாக உள்ளது. இந்த பேரூராட்சியில் மொத்தம் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இங்குள்ள பஸ் நிலையம் போக்குவரத்திற்கு முக்கியமாக திகழ்ந்து வருகிறது. இங்கிருந்து செங்குன்றம், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பெரியபாளையம், ஊத்துக்கோட்டை, திருவள்ளுவர், ஆவடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பள்ளி மாணவர்கள், வியாபாரிகள், சிறுவாபுரி செல்லும் பக்தர்கள், தனியார் மற்றும் அரசு துறையில் பணியாற்றும் ஊழியர்கள் என எப்போதும் பஸ் நிலையத்தில் கூட்டம் இருக்கும். ஆனால் இங்கு கழிவறை வசதி இல்லாததால் பயணிகள் கடும் அவதி அடைந்து வருகிறார்கள். ஏற்கனவே கட்டப்பட்ட கழிவறை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லும் வழியில் உள்ளது. இந்த கழிவறையை உரிய முறையில் பேரூராட்சி நிர்வாகம் பாராம் அதாவது பராமரிக்கவில்லை. இதனால் இந்த கழிவறையை தற்போது பொதுமக்கள் பயன்படுத்த முடியாதபடி எப்போதும் பூட்டியே கிடக்கிறது. இதனால் ஆரணி பஸ் நிலையம் வரும் பயணிகள் சிரமம் அடைந்து வருகிறார்கள். ஆண் பயணிகள் சாலையோரங்களை சிறுநீர் கழிக்க பயன்படுத்துவதால் அப்பகுதி முழுவதும் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. பெண் பயணிகள் தவிக்கும் நிலை ஏற்பட்டு உள்ளன. ஏற்கனவே பராமரிப்பு இன்றி பூட்டி கிடக்கும் கழிவறையை சீரமைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள், பயணிகள் கோரிக்கை விடுத்து உள்ளனர். காஞ்சிபுரம் செப்டம்பர் எட்டுங்க. சுற்றுலா விருதுகளுக்கு விண்ணப்பிக்கலாம். காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, தமிழ்நாடு சுற்றுலாத்துறை உலக சுற்றுலா தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் பல்வேறு சுற்றுலா தொழில் முனைவோருக்கு தமிழ்நாடு சுற்றுலா விருதுகளை வழங்க உள்ளது. இந்த விருதுகள் சுற்றுலா தொழில் முனைவோரையும் மாநிலத்தில் சுற்றுலா தொடர்புடைய செயல்பாடுகளை மாமா செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் ஊக்குவிக்கும் இந்த விருதுகள் பல்வேறு சுற்றுலா ஆபரேட்டர்கள், விமான நிறுவனங்கள், விடுதிகள், உணவகங்கள், சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் மாநிலத்தின் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் சாதகமாக பங்களிக்கும் பிற சுற்றுலா நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். பின்வரும் பதினேழு வெவ்வேறு பிரிவுகளில் உள்ள விருதுகள் வழங்கப்படும். மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தொழில் முனைவோரும் உரிய தமிழ்நாடு சுற்றுலா விருதுகளுக்கு விண்ணப்பங்களை இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்க கடைசி நாள் வருகிற பதினஞ்சாம் தேதி ஆகும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வந்தபோது மாடு மீது மோதி விழுந்ததில் காரில் சிக்கி வாலிபர் தோழி பலி. படப்பையில் பரிதாபம், பலியான நவீன். படப்பை அண்ணா நகரை சேர்ந்தவர் நவீன், வயது பத்தொன்பது, தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இவர் நேற்று மாலை தனது தோழியான ஒரே ஆமா தோழியான ஒரகடத்தில் தங்கி வேலை பார்த்து வந்த சீர்காழியை சேர்ந்த அபிமணி இருபத்தி ஒன்று என்பவருடன் மோட்டார் சைக்கிளில் சென்னை வந்தார். பின்னர் அவர்கள் படப்பை நோக்கி திரும்பிச் சென்று கொண்டிருந்தனர். இரவு பத்தரை மணி அளவில் படப்பை புதிய மேம்பாலம் அருகே வந்த போது சாலையின் குறுக்கே திடீரென மாடு வந்தது. இதில் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஆமா சைக்கிள் மாடு மீது மோதியது. இதில் நவீனும் உடனிருந்த அபிமணியும் தூக்கி வீசப்பட்டு எதிர்புறம் உள்ள வண்டலூர் செல்லும் சாலை மார்பகத்தில் விழுந்தனர். அந்த நேரத்தில் அவ்வழியே வந்த கார் சாலையில் விழுந்த நவீன் அபிமணி மீது பயங்கரமாக மோதியது. இதில் இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார்கள். விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் மணிமங்கலம் போலீசார் விரைந்து வந்து விசாரணை நடத்தினார். பலியான இரண்டு பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பலியான நவீனும் அபிமணியும் எங்கு சென்று வந்தனர் என்பது குறித்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அப்பகுதியில் அடிக்கடி மாடுகள் குறுக்கே செல்வதால் விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது மாடு மீது மோதியதால் வாலிபரும் இளம்பெண்ணும் பலியாகிவிட்டனர். சாலையில் சுற்றும் மாடுகளை கட்டுப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து உள்ளனர். ரொம்ப பாவமாக இருக்குங்க. மாடு முட்டி அவங்க மாடு மோ மாடு குறுக்க வந்து அவங்க ரெண்டு பேரும் இறந்ததுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே போயிட்டு வந்திருக்காங்கன்றதை இனிமேல் பட்டு அவங்க கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த செய்தியை பார்க்கலாம். செய்யூர் சட்டமன்ற தொகுதி சித்தாமூர் கிழக்கு ஒன்றியம் பொதுச் செயலாளர் பூஸ்லி எஸ் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி இசிஆர் ஏ அருள் செய்யூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் இடகாழி ஆமாம் எடகழி நாடு பேரூராட்சி தலைவர் ஓதியூர் எஸ் உதயகுமார் தலைமையில் இடை ஆமாம் தலைமையில் இடை கழி நாடு பேரூராட்சி தலைமை விளம்பூர் எட்டாவது வார்டு கிளை நிர்வாகி சுமித்ரா இன்பராஜ் ஏற்பாட்டை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டியும் அவரது வெற்றி பேரணி தமிழ்நாடு சுற்றுப்பயணம் மாபெரும் வெற்றி பெற வேண்டியும் கிளை நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து விளம்பூர் கடும்பாடி அம்மன் கோவிலில் பௌர்ணமி பூஜை, சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய பேரூராட்சி சார்பு அணி மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அடுத்தது பாருங்க, கார் தீப்பிடித்து எரிந்த காட்சி. பூந்தமல்லியில் இன்று மாலை நடுரோட்டில் கார் தீப்பிடித்தது எரிந்தது. கல்லூரி மாணவர் டிரைவர் உயிர் தப்பினார்களாங்க. வா.
பூந்தமல்லி செப்டம்பர் எட்டு. நலாம்பூரை சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். இவரது மகன் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தண்டலத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். இன்று காலை அவரை கல்லூரியில் விடுவதற்காக டிரைவர் ஆறுமுகம் காரை ஓட்டினார். பூந்தமல்லி அருகே வந்து கொண்டிருந்த போது திடீரென காரின் முன்பகுதியிலிருந்து புகை வெளியேறியது. இதனை இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த டிரைவர் ஆறுமுகம் கல்லூரி மாணவரும் காரை நிறுத்திவிட்டு இறங்கினர். சிறிது நேரத்தில் கார் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்தும் பூந்தமல்லி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து காரில் பற்றிய தீயை அணைத்தனர். எனினும் கார் முற்றிலும் எரிந்து நாசமானது. காரில் இருந்து புகை வந்ததும் உடனடியாக இறங்கியதால் கல்லூரி மாணவரும் டிரைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதுகுறித்து பூந்தமல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து காரில் தீப்பற்றியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த தீ விபத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இத்துடன் கல்யாண நிகழ்ச்சியிலிருந்து, சிகரெட் நிகழ்ச்சியிலேருந்து, கழிவறையிலிருந்து, தங்கத்தின் விலையிலிருந்து, ஆமாம் அலுவலகம் அந்த செய்தியிலிருந்து, மாடு முட்டு அந்த செய்தியிலிருந்து, சுற்றுலா செய்தி, கல்லூரி மாணவர் டிரைவர் உயிர் தப்பினர், அப்புறமா செய்யூர் சட்டமன்ற தொகுதி எல்லாமே, சித்தாமூர் எல்லா செய்தியும் இதில் அடங்கியிருக்கு. எல்லாமே பார்த்துட்டோம். இதுடன் வேறு ஒரு செய்தியுடன் மாலை மலர் செய்தி நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.